அந்த பணத்தை நம்ம சம்பாதிக்கிறத விட தக்க வச்சுக்கிறதுக்கு தான் நம்ம கடினமா உழைக்கணும். எட்டு பொருட்கள் இருக்கு மகாலட்சுமிக்கு உகந்த பொருள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா?
உழைக்கணும்.
அந்த நூத்தி எட்டு பொருள்ல மிக முக்கியமான பொருள் இந்த ஏலக்காய்.
சொன்னேன்.
எங்கெங்கெல்லாம் பணம் வைப்பீங்களோ அங்கெல்லாம் இதுல இருந்து ஒரு நாலு நாலு ஏலக்காயை போட்டு அப்படி மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய அந்த நூத்தி எட்டு பொருட்கள்ல மிக முக்கியமான பொருள்.
வச்சிருங்க.
எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன ப்ராடக்ட் பார்க்க போறோம் அப்படின்னா, பணம் ஈர்ப்பதற்கு நிறைய ப்ராடக்ட் வந்து நம்ம சிருஷ்டி ஒளியில ஒவ்வொரு நாளும் அறிமுகப்படுத்திட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வகையில வெறும் நூத்தி எண்பது ரூபாயில நம்ம வீட்டுல பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராடக்ட் தாங்க பார்க்க போறோம். அதனுடைய விலை வெறும் நூத்தி எண்பது ரூபா தான். பதிவை முழுசா பாருங்க. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சிருஷ்டி ஒளி ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர்ல ஜிஎஸ்டி ரோட்லயே நம்ம SRISHTI OLI shop main road service ரோட்ல அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்க பஸ்ல வந்தீங்க அப்படின்னா மறைமலை நகர் பஸ் ஸ்டாப்ல இறங்கி நடந்தே வந்துடலாம். அதே மாதிரி ரயில்ல வரீங்க, ட்ரெயின் நான் ஆக்சஸ் பண்றேன் அப்படின்னாலும் ரயில் நிலையத்திலிருந்து மிக அருகாமையில நம்ம சிருஷ்டி ஒளி ஷாப் அமைஞ்சிருக்கு. ஸோ புதுசா யாரெல்லாம் நம்ம சிருஷ்டி ஒளிக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, நிறைய பரிகார பூஜை பொருட்கள் இங்க இருக்கு. நீங்க வாங்க, ஒரு முறை நேர்ல வாங்க, விசிட் பண்ணுங்க. இங்க இருக்கக்கூடிய பொருட்களோட தன்மையெல்லாம் இவங்க இங்க இருக்கிறவங்க சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் உங்க இல்லத்திற்கோ இல்ல நீங்க வேற யாருக்காவது பரிசளிக்க போறீங்களோ இந்த மாதிரி ஏதாவது ஐடியாஸ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டும் உங்களுக்கு உதவிகரமான ப்ராடக்டா அமையும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாமே நல்ல ஒரு இறைத்தன்மையோட இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருட்கள் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பண ஈர்ப்புக்கான ப்ராடக்ட். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கருப்பு ஏலக்காய். இதனுடைய விலை வந்து நூத்தி எண்பது ரூபாய் தாங்க. நம்ம பச்சை கலர் ஏலக்காய் பார்த்திருப்போம் இல்லையா, சமையல்ல பயன்படுத்துவோம், பிரியாணிக்கெல்லாம் நம்ம போடுவோம், கேசரி பண்ணும் பொழுது அந்த பச்சை ஏலக்காய் யூஸ் பண்ணுவோம். பொதுவாகவே ஏலக்காய் அப்படிங்கிறது தன ஆகர்ஷணம் நிறைந்த ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நூத்தி எட்டு பொருள், மிக முக்கியமான நூத்தி எட்டு பொருட்கள்ல மகாலட்சுமி வாசம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய அந்த நூத்தி எட்டு பொருட்கள்ல மிக முக்கியமான பொருள்ல ஒன்றுதான் இந்த ஏலக்காய். அதுவும் கருப்பு நிற ஏலக்காய். இது வந்து எத்தனை பேர் பார்த்திருப்பீங்க அப்படின்னு தெரியல. பச்சை ஏலக்காய் நம்ம அன்றாட லைஃப்ல பார்ப்போம். இது வந்து கருமை நிறமா இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நம்ம நார்மல் ஏலக்காயை விட இது வந்து கொஞ்சம் பெருசா இருக்கும்.
நல்ல ஒரு தன்மை கொண்ட ஏலக்காய். நம்ம திறக்கும் போதே டப்பாலேருந்து நல்ல வாசனை வருது. இப்ப இந்த ஏலக்காயை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு டப்பாவோட விலை வந்து இதனுடைய விலை நூத்தி எண்பது ரூபாய். இந்த பாக்ஸை நீங்க வாங்குறீங்க. இதை வாங்கிட்டு போயிட்டு உங்க வீட்டுல பணப்பெட்டி இருக்கு, பணம் புழங்கக்கூடிய இடம் இருக்கு, இல்ல உங்களோட மணி பர்ஸ் இருக்கு, ஹேண்ட்பேக் இருக்கு, இந்த மாதிரியான நீங்க எங்கெங்கெல்லாம் பணம் வைப்பீங்களோ அங்கெல்லாம் இதுல இருந்து ஒரு நாலு நாலு ஏலக்காயை போட்டு வச்சிருங்க. இதனுடைய தன்மை என்னன்னா பணத்தை ஈர்க்கும். இப்ப நம்ம சம்பாதிப்போம், ஆபீஸ் போவோம், இல்லைன்னா நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்போம், நிறைய சம்பாதிப்போம். ஆனா அந்த பணத்தை நம்ம சம்பாதிக்கிறதை விட தக்க வச்சுக்கிறதுக்கு தான் நம்ம கடினமா உழைக்கணும். நம்மளோட பிரெயின் வந்து அந்த பணத்தை எப்படி தக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் அதிகமா நேரத்தை செலவிடணும். இவ்வளவு சம்பாதிச்சிட்டோம், வீண் வரைய செலவு ஆகாம இந்த பணத்தை நான் எப்படி தக்க வைப்பேன்? நம்மள அறியாமலேயே நம்மளுடைய நேர கால சூழ்நிலைகள் இல்ல நம்ம கிரகநிலை மாற்றங்களால பணம் வந்து வீண் விரைய செலவாயிடும். அந்த மாதிரி வீண் விரைய செலவு ஆகாமல் பணத்தை வந்து நம்ம ஈர்த்து வச்சுக்கிறதுக்கு இந்த ஏலக்காய் வந்து உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். நூத்தி எட்டு பொருட்கள் இருக்கு மகாலட்சுமிக்கு உகந்த பொருள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அந்த நூத்தி எட்டு பொருள்ல மிக முக்கியமான பொருள் இந்த ஏலக்கான்னு சொன்னேன். சோ தன ஆகர்ஷணம் நிறைந்த இந்த ஏலக்காயை நம்மளுடைய இல்லங்கள்ல இல்ல அலுவலகங்கள்ல இல்லைன்னா கடைகள்ல கல்லாப்பெட்டியில இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து நம்ம போட்டு வைக்கிறதால நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் வந்து வீண் விரயத்துக்கு போகாம தடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த ஏலக்காய்க்கு இருக்கு. பொதுவாவே பச்சை கற்பூரத்தை நம்ம அங்கங்க போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பச்சை கற்பூரத்துக்கும் அந்த தன்மை இருக்குன்னு சொல்லுவாங்க. சோ அதே மாதிரி அதீத தன்மை கொண்ட இந்த ஏலக்காயை உங்க இல்லங்கள்ல வாங்கி பயன்படுத்திக்கோங்க. கருமை நிற ஏலக்காய் நீங்க இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா சிருஷ்டி ஒளிக்கு வாங்க. ரொம்ப அழகா கியூட்டான ஒரு பாக்ஸ்ல இந்த கருப்பு ஏலக்காயை ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு நமக்காக கொடுக்குறாங்க. ஸோ இதை எல்லாருமே வாங்கி பயன்படுத்திக்கோங்க. முக்கியமா பூஜை அறையில இது வைக்கணுங்கிறது இல்ல, எங்கெங்கெல்லாம் நீங்க பணம் போட்டு வைக்கிறீங்களோ, பணம் புழக்கம் எங்கெல்லாம் இருக்கோ அந்த மாதிரியான இடங்கள்ல இதை போட்டு வைக்கிறதால நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் வந்து வீண் விரயமாகாமல் தடுத்து நம்ம கையிலேயே தங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த ஏலக்காய் உங்களுக்கு வேணும், இந்த கருப்பு ஏலக்காயை வாங்கி நானும் பயன்படுத்தணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா, நீங்க வெளியூர், வெளி மாநிலம் இல்ல வெளிநாட்டுல இருக்கீங்க அப்படின்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் காலோ இல்ல நார்மல் காலோ பண்ணி நீங்க இதனுடைய டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கொரியர் மூலமா வாங்கிக்கோங்க. இல்ல நான் சென்னையில தான் இருக்கேன், அதுவும் மறைமலை நகர்லயே தான் இருக்கேன், இல்ல கூடுவாஞ்சேரி பொத்தேரி நியர்பைல தான் இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா சிருஷ்டி ஒளியை விசிட் பண்ணுங்க. ஏன்னா இந்த ஏலக்காய் மட்டும் இல்ல, தினம் தினம் ஒவ்வொரு ப்ராடக்ட் நாங்க உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றோம். ஸோ அந்த ப்ராடக்டை நேர்ல வந்து பார்த்து அதனுடைய தன்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இங்க இருக்கிற புவனேஸ்வரி அம்பாளை வணங்கி அந்த ப்ராடக்டை மந்திர ஜபத்தோட நீங்க க-, உங்க கைகளால வாங்கி எடுத்துட்டு போகும்போது இன்னும் தன்மை அதீதம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ டைரக்டாவும் நம்ம சிருஷ்டி ஒளியை விசிட் பண்ணுங்க.
எங்கள் சிருஷ்டி ஒளி, சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.